வணக்கம், Tamil Faith சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் வாழும் உலகம் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. வேலைப்பளு, கடன் பிரச்சனை, குடும்பச் சூழல் என ஏதோ ஒரு வகையில் நாம் அனைவரும் ஸ்ட்ரெஸ் எனப்படும் மன அழுத்தத்திற்கு ஆளாகிறோம். எனக்கு யாருமே இல்லையா என்று நீங்கள் நினைக்கும் அந்த நொடியில், எனதருமை சகோதர சகோதரிகளே, படைத்தவர் உங்களோடு பேச விரும்புகிறார். இந்த வீடியோவில் மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் மீண்டு வர பைபிள் காட்டும் ஐந்து உன்னதமான வழிகளை பார்க்க போறோம். இந்த எட்டு நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். கடைசி வரை பாருங்கள். முதலாவது வழி, உங்கள் பாரங்களை இறக்கி வைப்பது. மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டில் இயேசு சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
நாம ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகுறோம் தெரியுமா? எல்லாத்தையும் நாமளே சுமக்க நினைக்கிறோம். ஒரு சின்ன கல்ல கையில வச்சிருந்தா வலிக்காது, ஆனா ஒரு மணி நேரம் புடிச்சிருந்தா கை வலிக்கும். அது போலத்தான் கவலைகளும். அதை அப்படியே கடவுள் பாதத்துல வச்சிருங்க. ஆண்டவரே, இது என்னால முடியாது, நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்ல பழகுங்க. அடுத்தது மத்தேயு ஆறு முப்பத்தி ஃபோர், நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். நம்ம மன அழுத்த நம்ம மன அழுத்தத்துக்கு நைன்டி பர்சன்டேஜ் காரணம் நடக்காத ஒன்றை நினைச்சு பயப்படுறதுதான். நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு யோசிச்சே இன்னைக்கு சந்தோஷத்தை இழக்கிறோம். தேவன் சொல்றது என்னன்னா, இன்னைக்கு தேவையான பலத்தை நான் இன்னைக்கு தருவேன். பறவைகளுக்கு உணவளிக்கும் தேவன் உங்களை கைவிட மாட்டார். மூன்றாவது வழி ஜெபம். பிலிப்பியர் ஃபோர் சிக்ஸ் செவன் சொல்லுது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். மன அழுத்தம் வரும்போது யாரிடமாவது பேசினால் நிம்மதியாக இருக்கும் என்று நினைப்போம். அந்த யாரோ ஒரு மனிதராக இருப்பதை விட கடவுளாக இருக்கட்டும்.
நீங்கள் ஜெபிக்கும் போது உங்கள் புத்திக்கு எட்டாத ஒரு தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளும். நான்காவது விஷயம், உங்கள் சிந்தனையை மாற்றுவது. சங்கீதம் தொண்ணூத்தி நாலு பத்தொன்பது, என் உள்ளத்தில் கவலைகளுடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது.
நெகட்டிவான எண்ணங்கள் வரும்போது அதற்கு பதில் பைபிள் வசனங்களை சத்தமாக வாசியுங்கள். இருட்டில் வெளிச்சம் வரும்போது இருள் ஓடுவது போல
தேவ வசனங்கள் உங்கள் மனதில் நுழையும் போது பயம் ஓடிப்போகும். ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமானது நம்பிக்கை.
ஒரு பேதுரு ஐந்து ஏழு, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்திடுங்கள். உங்களை விட உங்களை அதிகமாக நேசிக்கிற ஒரு தகப்பன் உங்களுக்கு இருக்கிறார்.
அவர் உங்கள் கண்ணீரை பார்க்கிறார். இந்த சூழ்நிலையிலும் தேவன் என் கூட இருக்கிறார் என்கிற ஒரு சின்ன நம்பிக்கை பெரிய மன அழுத்தத்தை உடைத்து எறியும்.
சகோதர சகோதரிகளே, மன அழுத்தம் என்பது நிரந்தரமானது அல்ல. மேலே சொன்ன இந்த ஐந்து வழிகளையும் உங்கள் வாழ்க்கையில கடைபிடியுங்கள். இப்போது நாம் இணைந்து ஒரு குட்டி ஜெபம் செய்வோமா?
அன்புள்ள தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் ஜெபிக்கிறேன். அவர்கள் மனதில் இருக்கும் பாரங்கள், கவலைகள் நீங்கட்டும்.
அவர்களுடைய மனதில் இருக்கும் பாரங்கள், கவலைகள் நீங்கட்டும். உம்முடைய பரலோக சமாதானம் அவர்களை நிரப்பட்டும். ஆமேன்.
இந்த தெய்வீக ஆசீர்வாதத்தை பெறுங்கள். என் கிருபை உங்களுக்கு போதும். Tamil Faith YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.